ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணோன்னா அந்த வீடியோ தான் நான் இப்போ அப்லோடு பண்ணிகிட்ருக்கேங்க. பொங்கலோட செகண்ட் டே பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்கோன்னா எங்களோட குலதெய்வ கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்து போகிற தூரம் தாங்க இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங்கே நாங்கள் நடந்து வர்றது வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே தாங்க வந்துட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தனு அவங்க அப்பாவும் அங்கே பக்கத்தில் கொஞ்சம் விறகெல்லாம் இருக்குது, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. என்னென்னா வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி அங்கேயே பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்ச கல்லெல்லாம் இருந்துச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா கோவிலில் நிறைய பேர் வந்து பொங்கல் வைப்பாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வருவாங்க. இதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃபஸ்ட்டே வந்துட்டோம். இப்போ எங்களோட பொங்கல் தான் ஃபஸ்ட்டு பொங்கல். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வருவாங்க நிறைய பேர் எங்கள் ஊர்க்காரங்களாம். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். எதுக்குன்னா ஈவினிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மாமனாருக்கு துணி வச்சு சாமி கும்பிடணுங்க. அதனால தான் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு சமையல் வேலைலாம் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் வந்து பண்ணி முடிக்கிறதுக்கு கரெக்டாக ஈவினிங் ஆகிடும். ஸோ ஈவினிங்க்கு மேலே தான் வந்து என் மாமனாருக்கு சாமி கும்பிடணும். அதனால் பார்த்தீங்கன்னா தனு அவங்க அப்பா வந்து மார்னிங்லேருந்து எதுவுமே சாப்பிடல. அவரு தான் ஃபாஸ்டிங்கில் இருக்கார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஈவினிங்க்கு மேலே சாப்பிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலும் வச்சு முடிச்சாச்சுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணுறோன்னு வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிரசாதம் தான் சாப்பிட போகிறேன். நானும் பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து சாப்பிடல. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா பொங்கல் சாப்பிட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்துட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா சமையல் வேலையெல்லாம் பாதி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தனு அவங்க அப்பாவும் அவங்க அக்காவும் தான் வந்து அங்கே வடை செஞ்சுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னால் நிறையா வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா வேலை இருந்ததால் என்னோடய ஞாபகம்லாம் இந்த வேலை முடிக்கலாம் அப்படின்னு தாங்க இருந்தது. வீடியோ எடுக்கணும்னு நிறைய இடத்துல நான் மறந்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோ மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.